ஓம் மகா சிவராத்திரி வைபவம். கும்பகோணத்திற்கு அருகில் கஞ்சனூர் கஞ்சனூரில் இருந்து சுமார் நாலு கிலோமீட்டர் கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய கீழ் சூரிய மூலை கிராமத்தில் மகா சிவராத்திரி வைபவம் பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாலை ஆறு மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் பதினாறு காலை ஆறு மணி வரை இரவு முழுவதும் சிவராத்திரி வைபவம் நடைபெறுகிறது. கீழ் சூரிய மூலை கீழ் சூரிய மூலை சூரியன சூரியனின் சிஷ்யரான யாக்ஞவல்க்ய மகரிஷியால் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட சிவன் பரமேஸ்வரர் இப்பொழுதும் சூரியனின் அனுகிரகத்தினால் சூரியனின் பொருட்டு அங்கு யாக்ஞவல்க்ய மகரிஷி பாஸ்கர சக்கரம் என்று சொல்லக்கூடிய பாஸ்கர சக்கரத்தை பிரதிஷ்டை செய்து அதன் மேல் சிவனை பிரதிஷ்டை செய்துள்ளதால் இன்று வரை மாலை ஏழு மணி வரை சூரியனின் ஒளிக்கதிர்கள் இன்று வரை நமக்கு நன்றாக தரிசிப்பவர்களுக்கு நன்றாக தெரிகிறது. அவசியம் எல்லோரும் ஒரு முறை இந்த ஆலயத்திற்கு வந்து சிவனின் அனுகிரகத்தை பெற்று, சிவனின் பெயர் கோடி சூரிய பிரகாசகர் என்று சொல்வதால் கண் பார்வை குறைவுள்ளவர்கள் இங்கு வந்து தரிசனம் செய்து அவர்கள் நன்றாக பார்வையை அடைந்து அவர்கள் வந்து சொல்வதே சாட்சியாக இருக்கிறது. அவசியம் அனைவரும் சிவராத்திரி வைபவத்தன்று அவசியம் இந்த ஆலயத்திற்கு வந்து ஆண்டவனின் அனுகிரகத்தை பெற குழுவின் சார்பாக பிரார்த்திக்கிறோம். வேத சிவ சிவோ வேதஹா. ஓம்.